கண்ணங்காரன் தகிலி கட்டாளகம் தொட்டாகிலி அண்ணனாடா போட்டு வந்த என் கண்ணம்மா, நீ சொல்லு மடி கேடு மடி கண்ணம்மா.
ஓய் கொட்டாலகி கண்ணம்மா உன்னை முடிக்காட்டா
செம்பலா சலையலதி சமத்தமத்தா பேரழகியும் செம்பலா சலையலதி சமத்தமத்தா பேரழகி நம்பி நம்பி சொல்லுவானே என் கண்ணம்மா, செல்லாக்கு தண்டா நாடி தண்டா நாடி. அம்மா யாருங்க?
வாங்கம்மா வாங்கம்மா மகாராணி அம்மா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுமா.
எப்படி என்றா, அதாவது பெண்ணா பிறந்தவங்களுக்கு ஆமா கஷ்டம் கஷ்டம் தான்.
எப்படி பெண்ணாய் பிறந்தார்? ஆ கஷ்டம்தான்.
ஆமா, அதனால வீட்டு வேலை செஞ்சா காட்டு வேலை கிடைக்குது, காட்டு வேலை செஞ்சா வீட்டு வேலை கிடைக்குது.
சரி. ஆ ஆமா. என்னதான் அந்த வேலை அதிகம்.
அதாவது என்னுடைய வீட்டு வேலைக்கு அழகான ஒரு பெண்ணு கேட்டதுன்னு ஐயாயிரம் பணத்தை கொடுத்து எங்க சாமி?
ஆ ஆ ஆஹா. அம்மா உனக்கு தகுந்த பொண்ணு எங்கெங்கயோ தேடி பார்த்தேன்.
ஆ ஆ சரி.
நேர்ல கேரளா போனேன்.
ஆ
உனக்கு தகுந்த மாதிரி அழகான ஒரு பெண் குட்டியை நான் பிடிச்சி வந்திருக்கிறேன்.
ஆஹா அப்படியா?
ஆ ஆமா.
எங்க இருக்காங்க?
அப்படியா?
என்னை விட அழகா இருப்பாங்களாம்.
அழகுன்னா அப்படிப்பட்ட அழகு.
ஏ கூந்தல்
வேலையில வேலை படு சுறுசுறுப்பு, வேலை அப்படியே அப்படி செய்வா.
ஆ ஆ
டேய் அப்பா,
ஏ கூந்தல் அழகு, ஏ கூந்தல் அழகு.
சரி உன் மகனை பாரு, உன் உன் வருஷம் எப்படி இருக்குதுடா உன் மகன்.
அம்மா
ஆ
டேய் அப்பா,
ஏய் ஏய் இல்ல இப்படி வந்த உடனே பாய் போட்டு படுத்து கிடந்தேன். நான் உடனே என்ன சொல்லிட்டு போனேன்? ராணி அம்மாட்ட வேலை சேர்த்துன்னு சொன்னா அடே நான் எப்ப பார்த்தாலும் தின்னு புரு புருன்னு சொல்லிட்டு
எப்பா
நான் உன்னை வேலைக்கு சேர்த்துன்னு சொன்னா இல்லையா?
சொன்னாயா?
வந்த உடனே மாத்தி எப்படி என்ன சுடுகாட்டில் வச்சு போன மாதிரி படுக்க சேர்ந்தா பெரிய அடிச்ச மாதிரி படுத்துருந்தா நீ உன்னை எப்படி வேலை சேர்த்துவாங்க?
பெரியாண்டுச்சு. ஆமா ஆமா, மயான கொல்ல.
ஏய் கை எந்திரி
எழுந்திருக்கணும்.
எந்திரி.
எப்பா ராயம்மா வந்துட்டாங்களா?
ஆ பின்ன
வந்துட்டாங்களா இல்லையா?
வந்துட்டாங்கம்மா. ஓ
ஏய், அதுக்கு என்ன சீலி இந்த பக்கம் தூக்கி போற, இந்த பக்கம் தூக்கி போற, எந்த பக்கமாவது ஒரு பக்கம் போட்டு தொலை.
ஏய் அப்புறம் தான் தின்னு ராணி அம்மா கூட நல்லா நிறைய எல்லாம் பொண்ணு வச்சு அடிச்சாலும் இருக்குது.
ஆ
அங்கே போய் அதுக்கு வாயில் வச்சு தின்னா எப்படி வேலைக்கு போறதுக்குள்ள?
ஓ வேலைக்கு போகணும்.
ஆமா ஜாயின் பண்ணுது.
சரி அம்மாவை ஜாயின் பண்ணி விட்டு.
அம்மா அம்மா சாதாரண அம்மா இல்ல, அம்மா சாதாரண அம்மா இல்ல, பெரிய இடத்து சமாச்சாரம், குடும்பம் பெரிய குடும்ப பொண்ணு.
ஓய் ஆ சரி. ஆ ஓ பெருசு அம்மா
அப்படியே சிரிச்சு சிரிச்ச முகமா போகணும்.
ஓ சிரிச்சு முகமா
லட்சுமி கிளம்பியோடு பார்த்தா அந்த பொண்ணு பார்த்தா லட்சுமி கலா அப்படி இருக்குது.
அப்படி ஓ நல்ல நல்லா சிரிச்சு முகமா.
இந்த இந்த பொண்ணு நம்ம வேலைக்கு வச்சோம் டக்குன்னு பார்க்கணும். சிரிச்ச முகம். ஆமா,
சரி நான் கலகலப்பா போகணுன்ற நான் போடலையப்பா, நீ அப்படி இல்லை வந்துடுறேன்.
கலகலப்பா. ஆ சரி, இது இந்த இந்த மூட்டையா?
இது இது என் துணிமணி அப்படி எடுத்துட்டு போய் வை.
ஆஹா, ஆ அம்மா,
அம்மா ஆ பேர் என்னம்மா?
பொண்ணு கூப்பிட்டு வந்தேன். பேர் என்னன்னு கேட்டியா? டயானா தங்கச்சி டொயானா தெரியுதா?
ஐயோ, அப்படிப்பட்ட அழகையா?
தாடியே வேற
ஆமா, ஐயோ
இங்கிலீஷ்காரியா?
பேரழகி.
இங்கிலீஷ் வாரியா?
ஆமா ஆமா, டொயானா இங்கிலீஷ் காரி தான்.
டொயானாங்கிற அப்படி சுருக்கமா அப்படி பேர் வரலன்னா இன்னைக்கு எத்தனை லேட்டஸ்ட் பேர் வந்துருச்சு.
சரி சரி. ஆ எப்படி?
ஆமா, ஏடிக்கு ஏடிக்கல் வந்துகிட்டு இருக்குது.
டொய்,
பேரு ஏடிக்கல.
ஓ டொய்.
ஒரே வார்த்தை டொய்.
ஆஹா
டொய் டொய்.
என்ன பேரு?
டொய்.
ஆ, டொய்ன்னு கூட வந்துடும்.
அப்படியா? சரி போய் பார்க்கட்டுமா?
பாத்துக்க போ.
ஆ
அகட்டுங்க. ஐயோ ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ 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 சாமி, ஐயோ அண்ணா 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 அண்ணா, ஐயோ ஐயோ சாமி,
என்ன பிரச்சனை உனக்கு? என்னம்மா நொண்ணோ நொண்ணோ? நான் இப்பதான் வேலை இருக்கிற அண்ணா அண்ணா என்ன இப்ப நான் உனக்கு?
ஐயோ அண்ணா, நீ நல்லா இருப்பியா?
ஓ என்ன என்னாச்சு?
இல்ல நாசமா போவியா? இல்ல சோறு தண்டியா? இல்ல பிய்ய தண்டியா?
ஐயோ அட அட இருமா, அட நாயா, அட இருமா, ஏய் சொட்ட தலையா,
அட முதே முண்டா, சுட்டு நாயா. ஐயோ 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 ஐயோ
என் பணம் போச்சே, பணம் போச்சே, பணம் போச்சே, பணம் போச்சே.
ஐயோ, என் பணம் போச்சா, பணம் போச்சா, சொட்ட தலையா.
ஆ மரியாதை சொல்லிட்டு போயிருந்தேன் இல்ல.
அவன்கிட்ட நான் வேலைக்கு ஆள் வேணும்னு கொடுத்தேன் ஐயாயிரம்.
இல்ல நான் அங்கங்க உழைச்சு பத்து பத்து மாதம் சேர்த்தேதான் என் வீட்டுல நல்லா சமாளிச்சு வச்சு ஐயாயிரம் பணத்தை கொடுத்தனே, பணம் வீணா போச்சு.
ஆ இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன போச்சு?
இல்ல அழகான ஒரு பொண்ணை கூட்டியான்னு சொன்னாங்க, அது பொண்ணா இது?
ஆ ஆ இது என்ன பண்ண?
இந்த வீட்டு ஊர்ல
ஏடா சுடுகாட்டுல வெந்தது வேகாததும்
ஆ ஆ ஆ
சுடுகாட்டுல வெந்தது மாதிரி வேவாத்த மாதிரி அப்படியே ஒரு பேய் மாரி இருக்கிற ஒரு மோகினி மாரி.
அப்படியா?
ஆ ஆ
ஏமா ஒரு வேலைக்கார பொண்ணுன்னா இப்படித்தான் இருப்பாங்க.
ஆ
அந்த பொண்ணுகிட்ட பக்கமா நடந்துக்க. ஏமா
ஏப்பா
எழுப்பு சொல்லு, எழுப்பு சொல்லு.
ஏங்கா அந்த அம்மா கிட்ட உனக்கு சிரிச்ச முகத்தோடு போன சொன்னா இல்லையா?
ஆமாப்பா.
அப்படி இப்ப ஈடு ஏய் ஏய் மறுபடியும் சிரிக்க கூடாது. அப்படியெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோ.
சிரிக்க கூடாதா? சரி நான் பதமா போய்க்கிறேன்.
ஏய் ஆ
அப்படி எப்பா
மறுபடியும் கூப்பிடக்கூடாது என்ன?
அம்மா கண்ணம்மா என்று சொன்னால் என்னம்மா என்று அருகில் வர வேண்டும்.
ஆ சரிம்மா.
ஆமா சரி, இருந்தாலும் போகட்டும், வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
போய் போய். ஆமா.
ஆமா, நாட்டுக்கு நாடு
ஆ மகாநாடு.
மகாநாடி.